ஒரு சாதாரண மேடை அல்ல, ஒரு வரலாறை திருப்பி போடக்கூடிய வகையிலே அமைந்திருக்கக்கூடிய இந்த மேடை. இன்றைக்கு அம்மாவின் பிள்ளைகள் எல்லாம், அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஒரு அணியிலே இங்கே நிற்கிறோம் என்று சொன்னால் இந்த மேடை வரலாற்றை திருப்பி போட போகிறது. இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய மறைவுக்கு பின்பு பிரிந்து இருந்த அம்மாவினுடைய தொண்டர்கள் எல்லாம் இன்றைக்கு ஓர் அணியிலே ஒன்றாக நிற்கிறோம் என்று சொன்னால் இந்த முதல் மேடை பல்வேறு வரலாற்று திருப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய மேடை என்பதனை இந்த நேரத்திலே வலியுறுத்த நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இதற்காக இரு பெரும் தலைவர்களுக்கு நான் இந்த மேடையின் வாயிலாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஒன்று, எங்களுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய மக்கள் செல்வர் அருமை அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள். இன்னொன்று, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், நாளை தமிழகத்தின் முதல்வராக வரவிருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய இந்த இருவரும் தலைவர்களுடைய முயற்சியால் தான் இன்றைக்கு 10 ஆண்டுகளுக்கு பிறகு, ஏறத்தாழ 10 ஆண்டுகளுக்கு பிறகு நாம் எல்லாம் ஒரு இடத்திலே ஒன்றாக இருக்கிறோம் என்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கிறது. அதே போல இன்றைக்கு இங்கே பேசியவர்கள் எல்லாம் எடுத்துரைத்தார்கள், இந்த கூட்டணி அமைவதற்கு பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து இந்திய திருநாட்டினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷாஜி அவர்களும், அதே போல இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய விருப்பத்தின் அடிப்படையிலே தான் இந்த மாபெரும் கூட்டணி அமைந்திருக்கிறது. இந்த மாபெரும் கூட்டணி, இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்கள் விரோத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை அகற்றும் என்பதிலே எள்ளளவும் யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. மக்கள் தயாராகிவிட்டார்கள். இந்த மக்கள் விரோத அரசை விரட்டி அடிக்க வேண்டும் என்று தயாராகிவிட்டார்கள். இங்கே வந்திருக்கக்கூடிய கூட்டணி கட்சியைச் சேர்ந்த தோழர்களுக்கும் பெரியவர்களுக்கும் நிர்வாக பெருமக்களுக்கும் நான் சொல்லிக் கொள்வதெல்லாம், வேண்டிக் கொள்வதெல்லாம், எதிர்வரும் இன்னும் சில வாரங்கள் தான், இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் இன்னும் சில வாரங்களிலே அது நடைபெறும் என்று சொன்னால் அதற்கு இங்கே வந்திருக்கக்கூடிய அத்துணை நிர்வாகிகளும் அத்துணை தொண்டர்களும் எதையும் எதிர்பார்க்காமல் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர்களை அந்தந்த பகுதியிலே வெற்றியடைய செய்வது ஒன்றே நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி மிக விரைவிலே இந்த மக்கள் விரோத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இந்த நாட்டிலிருந்து அகற்றப்படும். வெறும் பணத்தை கொடுத்து கொள்ளையடித்து வைத்திருக்கிற பணத்தால் மக்களை விலைக்கு வாங்கி விடலாம் என்கின்ற அவருடைய கனவு தகர்க்கப்படும். ஆக சூழல் நன்றாக இருக்கிறது, மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள், ஏமாறுவதற்கு தயாராக இல்லை. ஆக வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலே மிகப்பெரிய வெற்றியை பெறும். அதற்கு நாம் எல்லாம் அயராது உழைக்க வேண்டும் வேண்டும் என்று கேட்டு தந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக.